பதினேழாவது நாள் போரில் கர்ணன் இறந்து விடுகிறான். கர்ணன் இறந்ததும் அர்ஜுனன் தன் தமையன் என்று அவனுக்கு தெரிகிறது. அப்போதுதான் தெரிகிறது. தெரிந்தவுடன் தன் தமையனை கொன்றுவிட்டோமே என்று அர்ஜுனன் ரொம்ப வருத்தப்படுகிறான். அப்பொழுது கிருஷ்ணன் கிருஷ்ண பரமாத்மா சொல்லுகிறார், அர்ஜுனா, கர்ணனை நீ ஒன்றும் கொல்லவில்லை, ஏற்கனவே அவனை ஆறு பேர் கொன்றிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். ஆறு பேர் எப்படி கொன்றார்கள் என்றால், அவனிடமிருந்த கவச குண்டலங்களை கவர்ந்து வந்த இந்திரன் ஒன்று, அவனுக்கு பிரம்மாஸ்திர பிரயோகம் சமயத்தில் பயன்படக்கூடாது, மறந்து போக வேண்டும் என்று சாபமிட்ட பரசுராமர், நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேல் ஒரு தடவைக்கு மேல் மறுதடவை விடக்கூடாது என்று வரம் வாங்கிய குந்தி தேவி, அந்த நாகாஸ்திரத்திலிருந்து உன்னை காப்பாற்றிய கிருஷ்ணனாகிய நான் கர்ணனிடம் இருந்த ஒரு வேலாயுதம் இந்திரன் கொடுத்தது. அந்த வேலாயுதத்தை யார் மீது பாய்ச்சினாலும் அது ஒருவர் உயிரை குடிக்காமல் திரும்பி வராது. அப்படிப்பட்ட வேலாயுதத்தை தன் மார்பிலே ஏந்தி உயிர் மாய்த்த பீமன் மகன் கடோத்கஜன் சமயத்தில் தேரை ஓட்டாமல் நிறுத்தி வம்பு செய்த சல்லியன், இப்படி ஆறு பேர் அவனுடைய உயிரை ஏற்கனவே பிடித்து விட்டார்கள், நீ ஒன்றும் அவனை கொல்லவில்லை சொல்கிறார். அதே போல் இங்கே மண்டோதரி சொல்கிறாள், ராவணனது உயிரை குடிப்பது குடித்தது ராமன் என்ற ராமன் என்ற தனி மனிதனுடைய அம்பு மாத்திரமல்ல, ஏற்கனவே ஆறு சக்திகள் அவனுடைய உயிரை குடித்து விட்டன. அவர் சொல்கிறாள், சீதையினுடைய அழகு, சீதையினுடைய கற்பு, ராவணனுடைய காதல், சூர்பனகையினுடைய இழந்த மூக்கு, இவர்கள் வனவாசம் வந்தது, இந்திரன் தவம் செய்தது, இந்த ஆறு சக்திகளும் சேர்ந்துதான் அவனை கொன்றன என்று அவர் சொல்கிறார். காந்தையருக்கு அணியனைய ஜானகியார் பேரழகும் அவர்தம் கற்பும் வேந்து உயர்த்து ராவணனார் காதலும் அச்சூர்பனகை இழந்த மூக்கும் வேந்தர் பிரான் தயரதனார் பனிரெண்டால் விருதாவில் விரதம் பூண்டு பூத்ததுவும் புரந்தரனார் கொடுத்தவமாய் பொய்த்தம்மா என்று ராவ சீதையினுடைய கற்புக்கு பவித்திரம் கற்பிப்பதற்காக கம்பன் இன்னொரு உத்தியை கையாளுகிறார். வால்மீகி ராமாயணத்தில் சீதையை தொட்டு எடுப்பதாகத்தான் கதை. ஆனால் கம்பனுடைய காவியத்தில் அந்த மாதிரி தொடரவில்லை. இவன் நினைத்தான் தன்னுடைய கதாநாயகி தன்னுடைய தாய் அழகு தேவதை சீதையை அந்த அரக்கனான ராவணன் கை தொடக்கூடாது என்று நினைத்தான். அதனால் கம்பன் என்ன சொன்னான், மண்ணோடும் கொண்டு போனான், அந்த பர்ணசாலையோடு பெயர்த்து அவன் கொண்டு போனான்.
கை தொட்டு தூக்கிட்டு இதுல வைக்கல, மண்ணோடும் கொண்டு போனான். வானுயர் தப்பினான் புண்ணிய மேனிக்கின்ற அஞ்சி. ஏன் அப்படி அஞ்சினான்? அவன் அஞ்சதுக்கு என்ன காரணம்? உலகம் பூத்த கண்ணகன் கமலத்தண்டல் கருத்தினார் தொடுதல் கண்ணில் என்னரும் கூறாய் மாட்டி என்பது ஒரு மொழியை. முன்னொரு காலத்துல குஞ்சிகை ஸ்தலை என்கிற ஒரு குஞ்சிகை ஸ்தலை குஞ்சிக ஸ்தலை என்ற ஒரு பெண்ணை ராவணன் வலிந்து போய் தொட அவள் வந்து அப்போது பிரம்மன் வந்து இன்னொரு விருப்பமில்லாத பெண்ணை நீ வலிந்து தொட்டால் உன் தலை சுக்கு நூறாக வெடிக்க கடவுது என்று ஒரு சாபம் விட்டிருக்கிறார். அந்த சாபத்திற்கு பயந்து சீதையை அவன் தொடவில்லை என்று கம்பன் சொல்கிறார். ஆஞ்சநேயர் பார்க்கும் பொழுது அங்கே லக்ஷ்மணன் செய்த சாலையும் இருந்தால் ஐய தவம் செய்த தவமாம் தையல் என்று கம்பன் சொல்கிறான். அங்கு பணசாலையில லக்ஷ்மணன் கட்டான் இல்லைங்க, அதே இதுதான் அங்க இருந்ததாக கம்பன் சொல்கிறான். ராவணன் இன்னொன்று இன்னும் ஒன்று செய்கிறான். ராவணன் சீதையை சிறையெடுத்து சிஞ்சுபவனத்திடை சிறை வைத்தான் சிறை வைத்தான். சிஞ்சுபவனம் வசவனம்னா அசோகவனம், அசோகவனம் சிறை வச்சான். அசோகவனத்தை சிறை வைக்கும் முன்ன மயிலுடை சாயலாடை வஞ்சியா முன்னம் நீண்ட எயிலுடை அரக்கர் அரக்கர் வேந்தன் தன் இதயமான் சிறையில் வைத்தான். இங்க வச்சுட்டான், முதல்ல இங்க வச்சு கூட்டிட்டான். சோ இந்த சிறையில் இருந்து அந்த கற்புடைய சீதையை வெளிக்கொண்டு வர வேண்டும் அல்லவா? அதற்கு கம்பன் முயற்சி செய்கிறான். அதையும் அவன் கம்பன் விட்டு வைக்கவில்லை. கடைசியில் அந்த வேலையை மனிதன் செய்ய முடியாத வேலையை ராமபாணம் செய்கிறது. ராமபாணம் செய்வதாக கம்பன் காட்டுகிறான். ராமபாணம் ராமாயணத்திலே கம்பராமாயணத்திலே ஒவ்வொருவர் மார்பில் பாயும் பொழுதும் அது ஒவ்வொரு விதமாக பாய்கிறது. தாடகையினுடைய மார்பில் ராமபாணம் பாய்கிறது. அப்பொழுது எப்படி பாய்கிறது என்றால், சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லக்கும் நிறத்தினாள் மேல் விடுதலும் வயற குன்ற. அவன் நெஞ்சு சாதாரண நெஞ்சு சாதாரணமான நெஞ்சு அல்ல, வயற குன்ற கல்லக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கலன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருளென போய் தன்றே. கல்லாத புல்லர்க்கு, அப்பர்களுக்கு, அயோக்கியர்களுக்கு ஒரு அறிவுரை சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க இல்லையா? கற்புத்தி கற்பித்தால் அப்பர் கேளா, நன்மையுடன் நன்மை செய்ய தீமையுடன் நயந்து செய்வார், அற்பரோடு இடுங்கிவிடில் பெருமை தாழும் அரியதவன் கோபத்தால் அழைத்து போவேன் ஒரு பாட்டு இருக்குது. அப்படி அந்த ராம ராமபாணம் அவருடைய தாடகையினுடைய மார்பில் சொல்லருக்கு நல்லவர் சொன்ன பொருளை டக்குன்னு வெளியே போயிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு காலில் வாங்கி மறுகாலில் நல்ல விஷயத்தை விடுவது போல அந்த ராமபாணம் போயிருக்காரு. வாலியினுடைய நெஞ்சில் ராமபாணம் இருக்கிறது. அப்பொழுது வாலி என்ன பண்ணான், அவருடைய அகங்காரத்தால் அந்த பாணத்தை புகுந்துகிறான். அந்த ராமபாணம் அந்த புறம் போகவில்லை. அதற்குள்ளே அவன் புடுங்கி அவனுடைய பார்த்து எல்லாம் அப்புறம் ராமனிடம் சண்டை போடுகிறான். பேச்சு வாய்ச்சண்டை அதெல்லாம் போடுகிறான். கடைசியில் தான் பகவான் நமக்கு அளித்தது, பகவான் நமக்கு அளித்திருப்பது தண்டனை அல்ல முக்தி என்பதை உணர்ந்தவுடன் அவருடைய கைப்பிடி பிளர்கிறது. அப்பொழுது ராமபாணம் மார்பு அந்தப்புறம் போய்விடுகிறது. அதே ராமபாணம் இங்கே ராவணன் மார்பில் வைக்கிறது. ராவணன் மார்பில் வைத்தவுடன் அதற்கு கம்பன் என்ன சொல்கிறான், வெள்ள மண்டோதரி புலம்புவதாக சொல்கிறான். மண்டோதரி ராவணன் இறந்த பிறகு சொல்கிறான், தன்னுடைய மார்பை பார்க்கிறாள். வெள்ளருக்கம் சடைமுடியான் வெப்படுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடம் நாடி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்தவாறும். எள்ளிருக்கு அங்க எள் போடுற இடம் இல்ல, ஒவ்வொரு இடமும் போட்டு குட்டி இருக்குது. யார் எது ராமபாணம், ராமனுடைய மார் எள் போடுற இடம் இல்லை, அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இதிலே ஒன்று கவனிக்க வேண்டும், கம்பனுடைய கவிதை கவிதை திறமையை. இது அமங்கலமான இடம், அதனால் இங்கே எள்ளிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் கிடைத்தவாறும். இதற்கு முன்னால் ஒரு இடத்தில் வருகிறது உலாவியல் படலம் பாதாளத்திலே. அப்பொழுது ராமன் உலா வருகிறார், மற்ற பெண்கள் எல்லாம் அவரை பார்த்தார்கள். ஒரே கூட்டம். அந்த கூட்டத்தில் அந்த கூட்டத்தை எப்படி சொல்கிறான் கம்பன், உளுந்திட இடமில்லை என அப்படின்னு அந்த இடத்துல சொல்றான். அது ஏன்னா அது மங்களமான இடம், கல்யாணத்தில் இருக்கிறான். எள்ளிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடநாடி இழைத்தவாறோ கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சரையில் கலந்த காதல் உள்ளிருக்கும் எனக்கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி. அங்கே உள்ள போய் அந்த ராமபாணம் அங்கே இங்கேயும் அங்கே லைட் இல்லை இல்லையா, அது இருட்டான இடம் அது. அதனால அங்கே தடவி தடவி பார்க்கலாம். உள்ளு புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி. அங்க போய் தடவி பார்த்து அந்த சீதையின் மேல் இருந்த காதலை கவ்வி இழுத்து வெளியே கொண்டு போட்டு விட்டார் என்று மண்டோதரி சொல்கிறார். ஏன்னா ராவணனுடைய எல்லா விஷயங்களும் தெரிந்தவர் அவர்தான். அதனால் அவர் சொல்கிறாள், வெள்ளருக்கம் சடைமுடியான். வெள்ளருக்கம் சடைமுடியான்னா வெள்ளருக்கம் தான் சடைமுடியான்னா இவர் சிவன், பரமசிவன். அவருடைய மனையே கேட்கிறவன். வெள்ளருக்கம் சடைமுடியான் வெப்படுத்த சடைமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடநாடி உயிரிருக்கும் இடநாடி இழைத்தவாறோ கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சரையில் கலந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி என்று சொல்கிறார்.
ஆஞ்சநேயர் சீதை எப்படி இருந்தால் அவளுடைய கற்பு எப்படி இருந்தது என்பதை பற்றி பெருமானிடம் எடுத்து சொல்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், சோகத்தால் சோகத்தால் ஆய நங்கை, அவளுடைய சோகத்திலும் பெண் குலமே பெருமைப்பட்டதாக சொல்கிறார். எப்படி என்றால், அவள் சோகமாக இருந்ததால் மண்ணுலகத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் வானுலக பெண்கள் போல் ஆகிவிட்டார்கள். ஈசனுடைய இடது பக்கம் இருக்கும் பார்வதி தலையில் உட்கார்ந்தது போல் ஆகிவிட்டார். மாயநகர் மார்பில் இருக்கும் லட்சுமி அவரது ஆயிரம் தலைமையில் இருப்பவளாக அவள் அந்த புகழை அவள் அடைந்தாள். அது சொல்கிறார், சோகத்தாளாய நங்கை கற்பினால் ஒரு மகத்தார் தேவி மாறுமான் சிறப்பு உற்றார் மற்றை பாகத்தாள் இப்போது ஈசன் மாந்தத்தாள் பதுமத்தாளும் அகத்தாளர்கள் மாயன் ஆயிரம் நீலா அப்படின்னு.